ஒன்று. ஆண்டவரது இல்லத்திற்குப் போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். புள்ளி இரண்டு. எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். மைனஸ் பல்லவி. நான்கு. ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைக்களுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்தச் செல்வார்கள். புள்ளி ஐந்து. அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். மைனஸ் பல்லவி. ஆறு. எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. ஏழு. உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக. உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. பல்லவி. எட்டு. உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன். புள்ளி ஒன்பது. நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். மைனஸ் பல்லவி. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பு நம் இதயத்தில் மகிழ்ச்சியை நிரப்பட்டும். எருசலேமின் வாயில்களில் நாம் நிற்பது போல கடவுளின் பிரசன்னத்தை உணரட்டும். பாஸ். நீதி வழங்க அரியணைகள் தாவீது வீட்டாரின் அரியணைகள் அங்கே இருக்கின்றன. ஆண்டவரின் பெயருக்கு நன்றி செலுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய சகோதர நண்பர்கள், நம்மைச் சுற்றியிருப்பவர்கள் அனைவருடனும் சமாதானம் நிலவ வேண்டும் என்று வேண்டுவோம். பாஸ். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் நம் வாழ்வில் நலம் பெருகும்படி மன்றாடுவோம். அமைதியும் நல்வாழ்வும் நம்மை சூழ்ந்திருக்கட்டும். இப்போது ஒரு ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கவும் நம் உள்ளங்களில் அமைதி நிலவவும் அருள்புரியும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.